உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, எந்த திசையில் தலையை வைத்து தூங்கினால் நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சிகள் இருக்கும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும், ஒரு செல்வந்தராக வாழ முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேசுறோம். இன்னைக்கு பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது மேச ராசி. மேச ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க வந்து வாழ்க்கையில எந்த திசையில தலை வச்சு படுத்து தூங்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்முடைய மூதாதையர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த விஷயமெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தால் நம்ம எப்படி வீடு கட்டுறது, எந்த மாதிரி வாசல் நம்மளுக்கு ஒத்து வரும், அதுல எந்த திசையில தலை வைத்து படிக்கிறது, இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தா நம்ம முதல்லயே நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு மேச ராசிக்காரர்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் அமையும்னு இருக்குதோ அந்த காலகட்டத்தில் தான் அமையும். இப்ப மேச ராசிக்காரங்களாகப்பட்டது எப்பவுமே வந்து பொறுப்புள்ளவங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையில அலட்டிக்காத குணம், எதையுமே பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்க்க போனா கல்யாணம் ஆகுதுன்னா மனைவி மேல நல்ல பற்றுள்ளவங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல மனைவி வழியில ஒரு கூட்டத்தையே கட்டி நிர்வாகம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க பேச்சுல கம்பீரம் இருக்கும், பேச்சுல அதிகாரம் இருக்கும். அதே சமயத்துல மனசுங்கிறது சாந்தமா இருக்கும் உங்களுக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து இப்ப வந்து மேசம் ராசிலேயே முதல் ராசி, பன்னெண்டு ராசிகள்லயே முதல் ராசி அப்படிங்கிறோம். அப்ப இந்த முதல் ராசி அப்படின்னாவே எல்லாத்துலயுமே தான் தான் முதல்ல வரணும், தான் தான் முன்னாடி நிக்கணும், தான் தான் ஒரு லீடரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இவங்க. அதனாலதான் இவங்க வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல ஒரு காவல்துறை, ஒரு மிலிட்ரி, டாக்டரா கூட நிறைய பேர் வர்றாங்க, மருத்துவத்துறையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி வந்து பார்க்க போனா தான் தனக்கு முதலாளியாக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட குணங்கள் தான் இவங்களுக்கு. அப்ப இவங்களுக்கு கீழே எப்பவுமே பத்து பேர், ஐம்பது பேர், நூறு பேர், இருநூறு பேர் இது மாதிரி இருப்பாங்க. அவங்களே ஆட்சி பண்றவங்களாக இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில சூரிய பகவான் உச்சம். அப்ப அந்த சூரிய பகவான் உச்சமாவதால் இவங்களுக்கு வந்து அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி சந்திர பகவானா வர்றதுனால மேஷராசியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தாயுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. தாய் மேல ரொம்ப பாசம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்ப இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த தசை நல்லா, எந்த திசை நல்லா இருக்கும், எந்த தசை நல்லா இருக்கும், அப்ப இவங்க எந்த திசையில தலை வைத்து படிக்கணும் அப்படிங்கறத நம்ம சொல்ல போறோம். இவங்களுக்கு வந்து வீடு அமைஞ்சிட்டுனா கிழக்கு வாசல் வீடு இவங்களுக்கு வந்து ரொம்ப லக்கியான வீடு. அது மட்டும் இல்லைங்க, அந்த கிழக்கு வாசல்ல இவங்க வந்து பார்க்க போனா கிழக்கு பார்த்து தலை வைத்து படிக்கலாம், இல்லைன்னா மேற்கு பார்த்து தலை வைத்து படிக்கலாம். அது போக வந்து பார்க்க போனா அந்த தென் மேற்கு மூலை, அப்ப அந்த தென்மேற்கு மூலை குபேர மூலையாக இருந்துச்சுன்னா அந்த குபேர மூலையிலும் இவங்க வந்து பக்கம் தலை வைத்து படிக்கலாம். அப்ப இவங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரூம்குள்ள பாத்தீங்கன்னா சென்டர்ல கட்டல் கட்டல் போட்டு ரெண்டு பக்கமும் விலாசமாக இடம் போடணும். அப்ப இவங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரூம் ஆகப்பட்டது, அந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய புகைப்படங்கள், ஒரு மிருகத்தின் படமோ இல்லைன்னா இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ஐட்டங்கள் அந்த ரூம்ல அதிகமாக இருந்தாவோ, இந்த மிருகங்களுடைய படம் அதிகமாக இருந்தாவோ மனசுக்குள்ள வந்து பார்க்க போனா நல்ல விஷயங்கள் தோணாது, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அப்ப நெகட்டிவா தான் அவங்க இருப்பாங்க. குடும்பத்துல அந்த சந்தோஷங்கள் இருக்காது. அப்ப அந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது எடுத்த புகைப்படங்கள் அது மாதிரி படங்களை மாட்டி வைக்கலாம். அது போக அதே பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மூணு நாளுக்கு ஒரு முறை அந்த ரூம் கிளீன் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டு அந்த உப்பு தண்ணியில அந்த ரூம் கிளீன் பண்றது ரொம்ப நல்ல விஷயம்.
அப்ப இது மாதிரி அறைகளில் நீங்க தூங்கும்போது உங்களுக்கு மனம் ஒரு புத்துணர்ச்சி அடையும். ஆணும் பெண்ணும் நல்ல சந்தோஷமாக இருக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில வந்து பார்க்க போனா நாம அந்த ரூம்ல படுத்துட்டு காலையில எந்திரிச்சு சில விஷயங்களை செய்யும் போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அது போக நீங்க கும்பிடக்கூடிய அந்த கடவுள் எடுத்துட்டீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு அம்பாளை நிறைய கும்பிடலாம். அது மட்டும் இல்லைங்க, ஜலகண்டேஸ்வரர், திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய அந்த ஜலகண்டேஸ்வரர் அந்த தெய்வத்தை நீங்க ரொம்ப இஷ்ட தெய்வமா நீங்க கும்பிடலாம். அது போக பாத்தீங்கன்னா உங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில், அது போக கிருத்திகை பூஷம் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அறுபடை வீடுகளான அந்த அறுபடை வீடுகள்ல ஏதாவது ஒரு வீட்டுல ஒரு கடவுள் கும்பிடலாம் நீங்க. அப்ப சாமி மலைக்கு போகலாம், பழனி மலைக்கு போகலாம், திருச்செந்தூருக்கு போகலாம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பவுமே வந்து பார்க்க போனா ஒருத்தர் மேல பொறாமை இருக்காது. ஒருத்தரை அழிச்சோ இல்ல ஒருத்தர் பொற ஒருத்தர் வளர்ச்சியை பார்த்தோ பொறாமைப்பட்டு இவங்க என்னைக்குமே வந்து பார்க்க போனா அது மாதிரி நினைச்சதே இல்லை. இவங்க வந்து வாழணும், வளரணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நிறைய பேர் நினைச்சு நிறைய பேர் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப நாம் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர பிரகாரம் அந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா சித்தர்கள் அவங்களுடைய ஜீவ சமாதி அவர்களே வழிபட்டு வந்தாலும் நல்லா இருக்கும். அதே சமயத்துல இவங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், அவங்க அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வரலாம். அப்ப அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். அந்த திருச்செந்தூர் முருகனுடைய போட்டோ உங்க பூஜை ரூம்ல வைக்கலாம். அது போக பாத்தீங்கன்னா இந்த உங்களுடைய ஹால்ல இந்த முருகர் குழந்தையா இருக்கும்போது சிரிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த முருகர், அந்த முருகரை வச்சு கும்பிட்டு வரலாம். இப்ப இப்படியெல்லாம் வச்சு கும்பிட்டு வரும்போது தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து பார்க்க போனா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல படிப்பு, இதெல்லாம் நல்லா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மேசராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி தான் இருக்கக்கூடிய ஸ்தானத்திலிருந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், நம்மளுடைய நம்மளுக்கும் வந்து பார்க்க போன ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவங்கிறது இருக்கணும் அப்படின்னா நாம சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நிறைவாக நல்ல பலனை அடையலாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுபோக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸாப் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.